இந்த பூவோட பேர் வந்துட்டு சங்குப்பூங்க. இந்த செடியை நாங்கள் வீட்டில் வளர்க்குறோம். இந்த பூ வந்துட்டு அதிக பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த பூவை என்னன்னு சொல்லி கூப்பிடுவாங்க அப்படின்னா காக்கட்டான் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது பார்க்கவே ரொம்ப அழகாக க்யூட்டாக கலர்ஸ் இருக்குங்க. இந்த பூவில் வந்து நிறைய வெரைட்டி கலர்ஸ் இருக்குது. ஒயிட் கலரும் இருக்கும். எனக்கு தெரிஞ்சது இந்த இந்த கலர் பூ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். அதுவும் எங்கள் வீட்டில் வளர்த்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பூவை வந்துட்டு டீ வச்சு கூட குடிக்கலாம். அது எப்படி வைக்கிறது வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? வாங்க. டீ வைக்கிற பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கோங்க. One glass or two glass ஊற்றிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி வந்துட்டு சூடாக சூடாக கொதி வர ஸ்டேஜில் நீங்கள் இந்த கட் பண்ணி வச்ச பூவை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்ட அப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா அதோடைய பூவில் இருக்கிற கலர் வந்து இதில் சேஞ்ச் ஆகுங்க. அந்த தண்ணி வந்து ப்ளூ கலராக சேஞ்ச் ஆகும். பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த வீடியோவில். கொதிக்க கொதிக்க பாருங்கள், தண்ணி கலர் வந்துட்டு மாறிட்டுருக்கு. அதுக்கப்புறம் இந்த தண்ணியை வந்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பவுலில் ஆர் கிளாஸில், டீ குடிக்கிற கிளாஸில் சர்க்கரை போட்டு வடிகட்டி குடித்து பாருங்கள். நீங்கள் லெமன் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் லெமன் இல்லாதனால லெமன் நான் மிக்ஸ் பண்ணலை. வடிகட்டிட்டு குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதோடைய பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னா சர்க்கரை வியாதி, தோல் நோய், சிறுநீரக பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.